ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் RISK எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டம். அதனால் வந்து ரெஸ்ட் எடுங்க, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபிசியோ மற்றும் மருத்துவர்கள் பார்த்தீங்கன்னா தோனி கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து சிஎஸ்கேல தொடர்ந்து தோனி வந்து ஆட முடியாத ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்கு. ஒரு ஒரு சீசன்லையும் பார்த்தீங்கன்னா தோனி கடைசியில் ஒரு பால் ரெண்டு பால் ஒரு ஓவர் பிடிச்சாலே அது வந்து ஃபேன்ஸுக்கு வந்து சாட்டிஸ்ஃபை வந்து ஆயிரும். கடைசியாக சிஎஸ்கே அண்ணன் டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு எதிரான போட்டியில் சிஎஸ்கே தோத்திருந்தாலுமே கூட ஃபேன்ஸ் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்கல, நல்லா என்ஜாய் தான் பண்ணாங்க. காரணம் யார் அப்படின்னா thala dhoni தான். ஏன்னா தோனி வந்து பிரித்து மேய்ஞ்சிருப்பாரு. கடைசி ஓவரில் இருபது ரன்கள் வந்து அடிச்சிருப்பார். நார்ஜி ஓவரில் பார்த்தீங்கன்னா பிரித்து எடுத்திருப்பாரு. அப்போ அவர் வந்து அந்த ஓவரில் ரெண்டு சிக்ஸ் ரெண்டு ஃபோர் அடிச்சிருப்பாரு. அந்த ஓவர்லேயே அவரால் வந்து ஓட முடியலை, காலில் வந்து பெயின் இருந்துச்சு. அதனால தான் அவரே வந்து சிங்கிள்ஸ் வந்து எதுவும் வந்து இல்லை அடிக்காமல் ஃபோர் சிக்ஸ்னு வந்து அடித்தார். அதுக்கப்புறம் மேட்ச் முடிஞ்ச பிறகும் கால் கொஞ்சம் தாங்கி தாங்கி தான் நடந்தார். காலில் வந்து பேடும் வந்து கட்டியிருந்தார். கடந்த சீசன்லையும் இதே மாதிரி அவருக்கு வந்து முட்டி வலி வந்து இருந்துச்சு. வயசும் நாற்பத்தி ரெண்டாயிருச்சு. அதனை தொடர்ந்து தான் அவர் வந்து அறுவை சிகிச்சை பண்ணிட்டு தான் திரும்ப இந்த சீசனில் வந்து தலை வந்து களமிறங்கி ஆடிட்டு இருக்காரு. அதுவும் வந்து இந்த சீசனில் தோனிக்கு பெருசாக ஆடுறதுக்கு விருப்பம் கிடையாது. ருத்ராஜை வந்து கொஞ்சம் ட்ரைன் பண்ணி அவரை வந்து ஷைன் பண்ணுங்கிறதுக்காக தான் தோனி வந்து ஆடிட்டு இருக்காரு. அந்த மாதிரி சூழலில் இனிமேல் இந்த மாதிரி ஸ்ட்ரைன் பண்ணி சிக்ஸ் அடிக்கிறது இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா திரும்ப வந்து இன்ஜுரி தான் ஆகும், திரும்ப வந்து சர்ஜரி பண்ணுற மாதிரி தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி மருத்துவ குழு வந்து தோனி கிட்ட வந்து எச்சரிச்சிருக்காங்க. இதனால வந்து தோனி இந்த சீசனில் நிறைய போட்டிகளில் ரெஸ்ட்டில் இருப்பதற்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இப்போதைக்கு வந்து ஃபேன்ஸ்க்காக தான் வந்து ஆடிட்டு இருக்காரு. ஆனால் இனிமேல் வந்து RISK வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பாதி ஐபிஎல் தொடருக்கு பிறகு வந்து தோனி வந்து ஜஸ்ட் வந்து பெஞ்சில் தான் இருப்பார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. தோனி இல்லாமலே வந்து கப்பு வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் தோனி வந்து விருப்பப்படுறாரு. அதனால வந்து இனிமேல் RISK எடுக்க வேணாங்கிற மாதிரி சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட்டு மற்றும் தோனி ரெண்டு பேரும் சேர்ந்து வந்து முடிவு எடுத்திருக்காங்களா. நன்றி.